அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்களோட விக்மா. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு இஸ்ரேலில் தொடங்கலாம். என்ன, காசா, லெ லெபனான், வெஸ்ட் பேங்க், இப்போ இந்த பகுதியில் தான் நம்ம தாக்குதல் நிறைய பார்த்துருப்போம். பட் சிரியா மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. திடீரென்று தனது கவனத்தை அந்த பக்கம் திருப்பி இருக்காங்க. பெரிய எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ சிரியா இராணுவமும் கொஞ்சம் ஹை அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஜெலன்ஸ்கியோட விவகாரம் என்ன ஆச்சு? ஜெலன்ஸ்கி திடீர்னு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பேச்சுவார்த்தை நாளைக்கு துருக்கியில் நடத்த போவதா திடீரென்று அறிவிப்பு வந்திருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இஸ்ரேலில் தொடங்கணும் அப்படின்னா நம்ம எங்கள் பங்களாதேஷில் வந்து முடிக்க போகலாம். ஏன்னா பங்களாதேஷனுடைய இராணுவத்திற்கு அவங்களுடைய இராணுவ ஜெனரல் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சும்மா இருக்க மாட்டேன், முடிச்சிடுவோன்ற மாதிரிலாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் ஐரோப்பாவிலேயும் மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. வரலாற்றிலே இல்லாத ஒரு சம்பவம் என்னவென்று பார்த்து விடலாம். சென்று விடலாமா? சென்று விடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சிரியா கிட்ட போயிடலாம். என்ன, கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்களாகவே நெதன்யாகு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் டீமிலிட்டரி ஜோன் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம், இந்த பகுதியில் அவங்க இராணுவம் இராணுவம் சார்ந்த நடவடிக்கைகளும் சுத்தமாக இருக்கக்கூடாதுன்னாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்குது பார்த்தியா, அந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்கிறது எல்லாமே, ஐ மீன் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கு இல்லையா, இது எல்லாமே டீமிலிட்டரி ஜோனாக இருக்கணும். இந்த பகுதியில் முழுமையாக எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுன்றாங்க. ஏன்னா சப்போஸ் நாளைக்கு அவங்க இஸ்ரேலுக்குள்ளே ஈஸியாக நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா, அதனால் எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக இந்த ஒரு நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபடுகிறோம்னு சொல்லிட்டு இந்த ஜோன் முழுவதும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் இன்னொரு வரைபடத்தை கூட காட்ட விரும்புகிறேன். அதை இன்றைக்கி கிளியராக சொல்லிட்டாங்க அவங்க. டமாஸ்கஸில் பாதி அப்படியே இந்த பக்கம் டாரா, அப்புறம் வந்து கோனிட்டாரோ அப்படின்ற பகுதி, இந்த கோனிட்டாரோ பகுதியில் இன்றைக்கி இராணுவம் பெரிய அளவுக்கு குவிக்கப்பட்டிருக்கிறது கோலனைட்ஸுக்கு தாண்டி. ஆக்சுவலாக இன்னொரு வரைபடத்தையும் உங்ககிட்ட காட்டிடுறேன். என்ன இன்றைக்கி நிறைய வரைபடத்தையே போ போயிட்டுருக்குன்னு நினைக்காதீங்க. இங்கே கோலனைட்ஸ் பக்கத்தில் இருக்கு இல்லையா, கோலனைட்ஸ் பக்கத்தில் சிரியானுடைய பகுதிகளை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் கோலனைட்ஸுக்கும் அதனுடைய கட்டு இந்த சிரிய இப்போ இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு இல்லையா, இந்த பகுதியை ஐநா வந்து டீமிலிட்டரி ஜோனை அனௌன்ஸ் பண்ணி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்தாங்க. இப்போ சிரியாவில் எஸ்டிஎஸ் நிர்வாகம் கைக்கு வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இஸ்ரேல் இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு லெபனானை ஒட்டியும் கீழே இருக்கக்கூடிய பகுதியும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே முழுசாக கொண்டு வராங்க. சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, மொத்தம் ஒரு நான்கு இடத்துல தாக்குதல். ஃபஸ்ட்டு டமாஸ்கஸ் பக்கத்தில் ஒரு தாக்குதல், அப்புறம் ஸ்வீடியோ அப்படின்ற ஒரு பகுதியிலும் டாரா அப்படின்ற ஒரு பகுதியில் எல்லா இடத்துலையுமே விமானத்தின் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் எஸ்டிஎஸ்னுடைய இராணுவத்தினர் இரண்டு பேர் இறந்து போனதாகவும் ஒரு சிலர் வந்து படுகாயம் அடைந்ததாக சொல்கிறாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்லாம் இப்போ ஆசாத் அரசாங்கம் விற்று சென்ற இராணுவ குடோன்களையும் ஆயுத குடோன்களையும் தாக்கல் நடத்தணும். ஈரான் அரசாங்கம் ஹமா இது ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்க கொண்டு செல்லப்பட்ட ஆயுதங்கள் ஆயுத குடோன்கள் அவங்க வச்சிருந்தாங்களே அந்த பகுதியை தாக்கல் நடத்தணும்னு சொன்னாங்க. பட் இந்த தடவை என்ன சொல்றாங்கன்னா, கிளியர் இன்டென்ஷனா எங்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதியில் எஸ்டிஎஸ் அரசாங்கத்தினுடைய இராணுவ குடோன்கள் இருந்தது அப்படின்னா நாங்கள் தாக்கல் நடத்துவோன்றாங்க. ஸோ எஸ்டிஎஸ் மிலிட்ரி இருந்ததுனால இன்னும் அல் சஹாரா அவர்கள் எந்த அறிவிப்புமே கொடுக்கல. பட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் வெகுண்டு எழுந்திருக்காங்க, பெரிய ஒரு போராட்டத்தை நிகழ்த்தியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. கீழே இருக்கக்கூடிய ட்ரூசா மக்கள், அதாவது ட்ரூசா மக்கள் அப்படின்னா அது கோல்நைட்ஸ் பக்கத்தில் அப்படி கீழே படர்ந்து விரிந்து இருக்காங்க. அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாங்கள் இஸ்ரேல் பக்கம் தான் இருப்போம், நீங்கள் எங்கள் பகுதி இஸ்ரேல் கூட இணைச்சிருங்கன்றாங்க. அதனால இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, தனக்கு சாதகமாக அந்த பகுதியை இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் டீமிலிட்டரி ஜோன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பிற்காலத்தில் நாங்கள் சேஃபாக இருப்போம், இனி எந்த ரூபத்திலையும் தீவிரவாதிகளை அனுமதிக்க முடியாது, எங்கள் எல்லைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் டீமிலிட்டரி ஜோன் வந்து நிச்சயம் சிரிய அரசாங்கத்துடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம், பேச்சுவார்த்தைக்கு இணங்கவில்லை என்றால் எங்கள் தாக்குதலை நாங்கள் முடக்க விட வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னாங்க. ஸோ இந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமே நேற்றே சிரியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் போயிட்டு துருக்கியில பெரிய ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடத்தினாரு. பட் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளார அங்கே டமாஸ்கஸ்ல மற்ற பகுதியெல்லாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னும் ஒரு நியூஸ் இப்போ தற்போதைய வந்த நியூஸ் என்ன அப்படின்னா, அங்கே பிரசிடென்ட் பேலஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிரசிடென்ட் பேலஸ் எல்லாமே வந்து ஹை அலர்ட்ல வச்சிருக்காங்க. கொஞ்சம் இப்போதைக்கு ஸ்டே பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால எந்த நேரத்தில் சிரியா அரசாங்கம் என்ன மாதிரியான பதிலடிகள் கொடுக்குறான்னு தெரியல. ஆனால் அல் சஹாரா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இஸ்ரேலிடம் சண்டையிட விரும்பவில்லை, அமைதியாக போகிறோம், பேச்சுவார்த்தைக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் ஆனால் கடந்த ஒரு ஒரு வாரமாகவே அவங்க ஹமாஸுக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஹமாஸுக்கு ஆதரவாக நாங்கள் முழுமையாக நிற்கிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஆரம்ப கட்டத்தில் அவங்க உள்ள நுழையும் போது பின்புலமாக இஸ்ரேலினுடைய இராணுவம் இருந்தது, இஸ்ரேலினுடைய ஏ டீம் பி டீம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் துருக்கியோட பி டீம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இஸ்ரேல் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வளர்த்தி விட்டாலும் நம்மளுக்கு எதிராக திரும்பிடக்கூடாதுன்ற அடிப்படையில் கூட சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு தாக்குதலுக்கு பாருங்க, இன்னும் எஸ்டிஎஸ் நிர்வாகம் மேபி இப்போ கடும் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கலாம் தற்போது இப்போ நான் இந்த நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம். ஆனால் தாக்கல் நடத்தினா அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஹமாஸ் தரப்பிலிருந்து தனது வந்து கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. எப்படி நீங்கள் தாக்கல் நடத்தலாம், யார் கேட்டு நடத்துறீங்க அப்படின்னு இந்த பக்கம் ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு கண்டனம் வந்திருக்குன்னு ஹெஸ்புல்லா கூட இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, எந்த வித அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஆனால் ஹமாஸ் தரப்புல ஒரு அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்குறோம். கவனம், இஸ்ரேலுடைய கவனம் அங்கும் திரும்பி இருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய பகுதிகளை ஒரு இன்ச்சு கூட நாங்கள் வெளியேற மாட்டோம், முழுமையாக அது எங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஐநா தனது கவலைகளை தெரிவித்திருக்கிறது. நாற்பதாயிரம் மேற்பட்ட மக்களை வெளியேற்றி இருக்கிறார்கள். அங்கே ஐநானுடைய கேம்பெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வெளியேற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ நிலைமை அங்கே ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேலை சுற்றி ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் உணர்கிறது. அதாவது காசாவுக்கு காசாவில் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் அமைதி ஏற்பட்டாலும் பட் சுற்றியும் அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. மற்றொரு தகவல் என்ன அப்படின்னா, இப்போ ஆறுநூறு கைதிகள் இன்னும் விடுவிக்காமல் இருக்காங்களே, விசாரணை கைதிகளுக்காக பிடிச்சிட்டு போனாங்க இல்லையா இஸ்ரேல் தரப்புல. அது இல்லாமல் ஏற்கனவே பிடிச்சிட்டு போனவங்க தண்டனைலாம் ஆயுள் சிறை தண்டனைலாம் இருக்காங்களே, ஒரு ஆறுநூறு பேர் போன சனிக்கிழமை விட வேண்டியது. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் புதன்கிழமை வந்துடுச்சு, இன்னுமே விடல. இப்போ ஹமாஸ் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, பாசிட்டிவாக ரிசல்ட் வந்திருக்கு, மேபி இன்னும் ஒரு ஆறு பேர்த்த விடுவிக்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம். ஆறு பேர்த்த விடுவிச்சாங்கன்னா அது ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க கிட்ட ஹமாஸ் கிட்டன்னா அறுபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. அறுபத்தி மூணுல முப்பத்தி ரெண்டு பேர் பக்கம் இறந்திருப்பாங்க, இறந்த உடல்கள் தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு நாளும் இன்னும் ஒரு முப்பது பேர் பக்கம் இருக்காங்க. ஆனால் இன்று இவங்க ஒரு வீடியோ பதிவுலாம் வெளியிட்டு இருந்தாங்க அமெரிக்க தரப்புல, நாங்கள் காசாவை பெரிய அளவுக்கு மாற்ற போறோம் மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாயிர் லாபிட் அவர்கள் யாரு, இஸ்ரேலினுடைய எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னார்னா, எகிப்துக்கு ஒரு ரெக்வஸ்ட்டுமே வச்சாங்க, ஒரு எட்டுலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு காசானுடைய மக்களை கொஞ்சம் சேஃப் ஜோனாக கிரியேட் பண்ணி நீங்கள் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வெளிநாட்டு கடன்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் பக்கம் இருக்கக்கூடிய கடன்களை சர்வதேச நாடுகள் மூலிமா நிதிகள் பெற்று உங்கள் கடன்களை அடைக்கப்படும், கொஞ்சம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா உங்களால் தான் அந்த பகுதி கிரியேட் ஆச்சு, நீங்கள் கொஞ்சம் ஒபே பண்ணீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி ரெக்வஸ்ட்டும் இது ஒரு உத்தரவாகவும் நாங்கள் சொல்கிறோம் நம்ம சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் எகிப்து தரப்புல அப்போல்லாம் முடியாது, வாய்ப்புகளே இல்லை, நீங்கள் காசாவுக்குள்ளாரே ஒரு பகுதியை சேஃப் ஜோன் கிரியேட் பண்ணுங்க, எல்லா மக்கத்துலேயும் மக்களையும் இந்த பக்கம் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் அந்த பக்கம் கட்டடங்களை கட்டி முடிங்க, அதுக்கப்புறம் அவங்களை ஷிஃப்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் கட்டி கொடுங்க, ஃபண்டு நிதி வேணா கொடுக்குறோம், ஆனால் எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் அனுமதிப்பதோ இல்லை நீங்கள் சட்டங்களை விதிப்பதோ நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ட்டாங்க. ஏற்கனவே அமெரிக்கா தரப்புலேயே ஷாக்குடு தான் சொன்னாங்க, I really very shocked, இவங்க காசாவும் ஜோர்டனும் ஏற்றுக்காத விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருக்குன்றாங்க. ஹோப் அடுத்த ஒரு ஆறு பேர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபேஸ் டூ பேச்சுவார்த்தை எனக்கு என்னன்னு தெரியாது, ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியான விஷயத்தெல்லாம் போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே காசாவுக்குள்ளார மாறி மாறியான தகவல்களும் பதற்றங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அந்த பிபி ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, பிபி ஃபேமிலி மூணு பேர்த்தோட இறுதி சடங்கு நடந்தது. அங்கே மக்கள் ஃபுல்லாக அந்த இறுதி சடங்கோட வீடியோ பதிவு பாருங்க, பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பதிவில் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பிபியோட ஃபேமிலி வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து அனுதாபம் தேடிக்க வேண்டாம், நீங்கள் நடத்தின தாக்கலில் தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாகவும் அது இஸ்ரேலுடைய மீடியா பெரிய அளவுக்கு கவர் பண்ணியிருந்தாங்க. அசரா அரசாங்கத்தினுடைய தவறு தான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வும் பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. பட் அரசாங்கம் இஸ்ரேலினுடைய நெதன்யாகு அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயம் இதற்கான பணிகளை நாங்கள் வாங்கியே தீர்வோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு பெரிய சர்ப்ரைஸோட இந்த பதிவை முடிக்க விரும்புகிறேன். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இருக்காங்க இல்லையா, அந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்களாம் பைடனுக்கு எதிராகவும் முன்னாள் அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரியான ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மீதும். ஏன்னா தொடர்ந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்தியதற்கு பின்புலமாக இருந்து ஆயுதங்களை உதவியதிலிருந்து அனைத்து வித உதவிகளும் செய்தது யார் என்றால் அமெரிக்கா பைடன் நிர்வாகமும் அது ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் தான். அவர்கள் மீதும் ஏன் நம்ம விசாரணை நடத்தக்கூடாது என்பதற்கான விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே பொருளாதார தடைகள்லாம் போட்டாங்க. நீங்கள் பொருளாதார எந்த தடையினாலும் போடுங்க, நாங்கள் விசாரணை நடத்த போகிறோன்றாங்க. விசாரணை நடத்தி தீர்ப்பு கொடுத்தா மட்டும் என்ன வந்துட போகுது? என்ன வந்துட போகுது? நம்ம ஊர் நாட்டாமை கூட பவர் அதிகம். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, நம்ம ஊர் நாட்டாமை கூட ஏதோ சொம்பில் இப்படி எச்சியை தொப்பிட்டு அப்புறம் தீர்ப்பு சொன்னார்னா ஏதோ அவங்க அந்த குடும்பத்தை கூட அண்ணன் தண்ணி புழங்காமல் ஏதோ கொஞ்சம் தள்ளி கிள்ளி வைப்பாங்க. இங்கே அந்த அளவு கூட கிடையாது. புடின் அவர்கள் வந்து கைது செய்ய வேண்டும் அப்படி இப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி என்ன நிலைமை பார்த்தீங்களா இல்லையா, மாறி போச்சா இல்லையா? அதே மாதிரி தான் நெதன்யாகு அவர்களுக்கு சொன்னாங்க. சரி, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் விசாரணை நடத்தி என்ன பண்ண போகிறாங்க? திடீர்னு என்ன ஒரு பரபரப்பு இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப பே பேசிகிட்டு இருக்காங்க. சரி, சம்பளம் கொடுக்குறாங்க, வேலை செய்கிறாங்க, சொகுசாக சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு உட்கார முடியாது இல்லையா? முடிஞ்சால் நம்ம இந்த மாதிரி வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுங்க. ஐநாவில் போய் வேலை செய்கிற மாதிரி, இல்லை யூஎன்ஆர்டபிள்யூ இருக்காங்கல்ல அதில் போயிட்டு வேலை செய்கிற மாதிரி, அந்த மாதிரி விஷயங்களை போய் சேர்ந்துட்டா கூட பரவாயில்ல போலன்னு எனக்கு தோணுச்சு. சரி, இப்போ நம்ம ஐரோப்பானுடைய விஷயத்துக்கு நம்ம போகலாம். ஏன்னா ஐரோப்பாவில் ஜனநாயகம் எப்படி மலர்கின்றது என்ற ஒரு வரிகளை கடந்து போகலாம். ஏன்னா நம்ம நேற்று குறிப்பாக உக்ரைனில் நடந்ததை சொன்னோம். இருந்தாலும் ஒரு சில கமெண்ட்லாம் சொன்னாங்க. நான் சுவிட்சர்லாந்தில் இருக்கேன், எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் உக்ரைனில் இருக்காங்க, அங்கே நிஜமாவே ஜெலன்ஸ்கிக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தான் சொன்னாங்க. ஜெலன்ஸ்கிக்கு வரவேற்பு இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அது அவங்க மக்களை சார்ந்தது. பட் ரொமானியாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அடுத்த பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக அறியப்படுபவர் ஜாக்ரோஸ் அவர்கள். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த கிளைன் கேலின் ஜாக்ரோஸ் அவர்கள் தான் இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வாங்கி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வராரு. இரண்டாவது இடத்துக்கு வந்து எலினா லாஸ்கோனியா லாஸ்கோனி வந்து பத்தொன்பது புள்ளி பதினெட்டு பர்சன்ட். அடுத்து வந்து மார்ஷல் அவர்கள் பத்தொன்பது புள்ளி பதினே பதினஞ்சு பர்சன்ட். ஸோ இவர் தான் டாப் லீடிங்கில் இருக்காங்க.
ஆக்சுவலாக இவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து ப்ரோ ரஷ்யன்ஸ், நம்ம நிறைய பேசியிருக்கோம் அவரை பற்றி. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ரொமானியா, ரொமானியாவில் வந்து நேட்டோனுடைய தளம் மிகப்பெரிய அளவுக்கு அமைக்கிறாங்க, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார் ப்ரோ ரஷ்யன்ஸ். ப்ரோ ரஷ்யா ஆதரவு பெற்ற வேட்பாளர்லாம் பெரிய அளவுக்கு அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நிலையிலே அவர் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் கோர்ட்டு கோர்ட்டில் போயிட்டு தடை விதிக்கிறாங்க. ஏன்னா அவர் டிக்டாக் ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்களை ஃபேக்காக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு கோர்ட்டுமே என்ன பண்ணிட்டாங்க, தடை விதிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்து அந்த மியூனிஷ் மாநாட்டில் உங்களுடைய ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறது, உங்கள் நாட்டில் ஜனநாயகம் கிடையாது, சர்வதிகாரம் இருக்கிறது, தேர்தல் நடத்தி ஜெயிச்சாலும் உங்களால் ஜெயிக்கிறது ஜெயிக்கலைன்னா கோர்ட்டில் போய் தடை விதிச்சிடுறீங்க, நீங்களாம் ஜனநாயகம் ஏன் சொல்லிட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கீங்க, கண்ணு முன்னாடி நிற்காதீங்கன்ற மாதிரி கொஞ்சம் வசைப்பாடுற அளவுக்கு சொன்னாங்க இல்லையா. அதனால இப்போ ரெண்டு நாளாக என்னாச்சு அப்படின்னா, இரண்டாம் கட்ட தேர்தல் மேபி பிப்ரவரி மார்ச்சில் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அவர் வந்து இன்று மேபி சப்மிட் பண்ண போறார், அப்ளிகேஷன் போட போறாருன்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்து கிளம்புறாரு. கிளம்பி போகும்போது வீடியோ பதிவு பாருங்க, அவர் காவல்துறை போய் கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அவரோட பாதுகாவலர் இருக்கிறார் இல்லையா, அவரோட பாதுகாவலர் அங்க ரஷ்யாவோட ஏஜென்ட்டுகளோட கூட்டு சேர்ந்து பெரிய சதி திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவரிடம் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்றியிருக்கிறோம், பத்து மில்லியனுக்கான பணங்களை நாங்கள் வந்து கைப்பற்றியிருக்கிறோம், இதெல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக சதி திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறான்றாங்க. என்னங்க ஒரு ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷன் கேண்டிடேட்டு அவரு போயிட்டு அவர் வீட்டில் ஆயுதம், அவரு டைரக்டா அவர் வீட்டில் இருக்குன்னு சொல்ல, அவருடைய பாதுகாவலர் வீட்டில் இவருக்கு தொடர்புடைய வீடு, இவருமே அங்கே இருக்கிறார், இவரோட வீடு தான்ற மாதிரி சொல்றாங்க. ஆயுதங்கள் இருக்கு, பத்து மில்லியனுக்கான பணங்கள் இருக்கு, நல்ல வேலை கஞ்சா இருக்குன்னு சொல்லாம போயிட்டீங்களே, ஏன்னா இது நாங்கள் பார்த்த வழக்கு, கஞ்சா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன சிறப்பாக இருந்திருக்கும். பட் இதுவே அங்கே மக்கள் மத்தியில ரொம்ப ஒரு போராட்டம் எடுத்திருக்கிறது, ரொம்ப ஒரு ஃபேப்ரிகேட்டடா இருக்கு. அவங்க வீடியோ வெளியிடறதே அந்த பணம் இருக்கிறதுக்கு அப்புறம் தான் வெளியிடுறாங்க, அதுக்கு முன்னாடி வெளியிடல. மாஸ்கோவில் போயிட்டு யாருமே போட்டோ எடுத்துக்க கூடாதா அப்படின்ற இன்னொரு கேள்வியுமே வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சுத்தி வளைச்சு பார்க்கும்போது இப்போ ரொமானியாவில் பதற்றமான ஒரு சூழ்நிலை. மறுபடியும் எலான் மஸ்க் இந்த டீம் எல்லாம் ஓடி வந்து பெரிய அளவுக்கு ஆதரவு கரவம் நீட்டி இருக்காங்க. இது வந்து ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயல். ஒரு அப்ளிகேஷனை அப்ளை பண்ண போகக்கூடிய ஒரு கேண்டிடேட்டை இடையில வழிமறிச்சு உங்க வீட்டில் ஆயுதங்கள் இருக்கு, மற்றதெல்லாம் இருக்கு, நீங்க நாட்டுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா, ஏங்க அவர் தான் ஜெயிச்சிட்டாரு, செகண்ட் ரவுண்டு ஆல்மோஸ்ட் அவர் தான் ஜெயிக்குவார்னு எல்லாமே சொல்றாங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் இப்படி ஓடி வந்து பாதியில நிறுத்தி நீங்க கோர்ட்ல கொண்டு போயிட்டு உள்ள நீங்க தள்ளுறீங்க, அப்ளிகேஷனே அப்ளை பண்ண முடியாத அளவுக்கு நீங்க நடத்துறீங்க அப்படின்னா இதற்கு பேர் ஜனநாயகம் இல்லை, வேறு ஒன்று தான் சொல்ல வேண்டும். பட் ஆனா எனக்கு இன்னுமே பாருங்க, அது என் மனசுக்குள்ள ஓடிட்டே தான் இருக்கு. அதை நான் உங்ககிட்ட சொல்லனாலும் என் மண்டை வெடிச்சிடும். பட் இது நான் இரண்டாவது முறை சொல்றேன். ஏன்னா ஐரோப்பா வந்து சீனானுடைய துணிகளை ஒரு சில கம்பளி ஆடைகள்லாம் வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, உய்குர் இன மக்களை கட்டாயப்படுத்தி ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வேலை தான், ஆனால் அந்த மக்களை பத்து மணி நேரம் கட்டாயப்படுத்தி வேலை வாங்குறாங்க. அப்படி வேலை செய்கிற மக்கள் செய்கிற துணி எங்களுக்கு வேண்டாம், ஏன்னா மனிதாபிமானத்திலே சிறந்தவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஐரோப்பாவுக்கு அந்த நிலைமை அதுதான் மிகப்பெரிய ஒரு கே. பாருங்க, எட்டு மணி நேரம் வேலைக்கு பதில் பத்து மணி நேரம் செய்ய வைக்கிறாங்களே என்று ஒரு ஒற்றை காரணத்திற்காக உங்களுடைய ஆடைகள் எங்களுக்கு வேண்டாம் என்று தடை விதித்த இந்த ஐரோப்பாவிற்கா இந்த நிலைமை என்று முடித்து நான் அடுத்த செய்திகளுக்கு செல்றேன். நான் ரஷ்யா கொஞ்சம் சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. காலைல கூட ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன் நான். லாவ்ரோ அவர்கள் ஃபர்ஸ்ட் துருக்கி போனார். துருக்கிக்கு துருக்கியில் முடிச்சுட்டு அப்புறம் ஈரான் போனாங்க. ஈரான் முடிச்சுட்டு கத்தார் போயிருந்தார். தோஹாவில் இன்னைக்கு மீட்டிங். அப்போ திடீர்னு இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ ரீசெண்டாக என்ன வந்திருக்குன்னா, நாளைக்கு மறுபடியும் இஸ்தான்புல் வராங்க துருக்கியில். இஸ்தான்புல் அமெரிக்காவுடைய மிக முக்கியமான நபர்களும் ரஷ்யாவுடைய முக்கியமான நபர்களும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறாங்க. இந்த சைன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உடனடியாக மீட் பண்ண போகிறாங்க சவுதியில். யார்? புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் மீட் பண்ணுவதற்கான அறிவிப்பு நாளைக்கு சந்திக்க போகிறாங்கன்ட்டாங்க. அதுவுமே இன்னொரு வார்த்தை சொன்னார் லாவ்ரோ அவர்கள் பேசும்போது, இது வந்து எப்பயோ முடிய வேண்டியது, இந்த வாரம் ஆரம்பித்த காலத்திலே ஆல்மோஸ்ட் ஜெலன்ஸ்கியினுடைய ஆள் வந்து கையெழுத்து போட வரும்போது யூகேவுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் போரிஸ் ஜான்சன் அவர்கள் ஃபோன் பண்ண ஒற்றை ஃபோன் தான் இவ்வளோ இழப்புகளுக்கான காரணம், இவ்வளோ பொருளாதார சீரழிவுக்கான காரணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அன்னைக்கு அவர் ஃபோன் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா இது எப்பயோ அமைதி ஏற்பட்டிருக்கும், இன்னைக்கு யாருக்குமே இழப்புகள் இல்லாமல் சென்றிருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாமல் புலம்புறாரு. ஜெலன்ஸ்கியோட அதாவது உக்ரைனோட பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து டீல் ஏற்படுத்துறது அவங்க கொடுத்த கடனுக்கால இல்லை, எங்களோட அதாவது உக்ரைனை மறுகட்டமைப்பு செய்யறதுக்கும் மறுபடியும் உக்ரைனை கட்டி எழுப்புவதற்கான அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, பத்து சென்ட் நிலத்தை கூட நான் கொடுக்கல, அப்படி கொடுக்கவும் மாட்டோம், நம்பிக்கையின் அடிப்படையில யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்ற அடிப்படையில இந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்றேன், அதுவுமே நான் நாட்டை விற்கவில்லை, ஆனா நம்பிக்கையின் அடிப்படையில சைன் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது என்ன வராரு, ஏதோ சுத்தி வளைச்சு சொல்ல வராரு, நான் புரிஞ்சுக்கலாம். நம்ம அவங்க விருப்பம் இல்லாம அமெரிக்கா வந்து கந்தவட்டி கந்தசாமி அவர்கள் பெரிய அளவுக்கு ஒரு போஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஆனா இப்போ ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, மேபி அவர் சைன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க உக்ரைன் நீங்க வந்து ரஷ்யாவை அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி மறுபடியும் ஒரு கதையை ஓடுறாங்க. அதற்கு தான் இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஊடகங்கள் இஷ்டத்துக்கு தனது சொந்த கதையெல்லாம் கற்பனை கதைகள் எல்லாம் நிஜ கதைகள் என்று மக்களை நம்ப வைத்திருப்பது என்பது போலித்தனத்தின் உச்சம்னு இருக்கு. ஏன்னா எந்த செய்தியை நம்புறது எது நம்பக்கூடாதுன்ற மாதிரியான ஊடகங்கள் தொடர்ந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்படி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. பட் இன்னைக்கு ஃபுல்லா எல்லா மீடியா என்ன சொன்னாங்கன்னா, உக்ரைன் பணம் கொடுத்த உடனே ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யா மீது தாக்கல் நடத்துவதற்கான ஆயுதங்கள் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், உடனே நீங்கள் தாக்கல் நடத்துங்கன்ற மாதிரி அங்கீகரிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதை அவர் ஏற்றுக்கல, அவர் இது ஃபேக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் ஊடகங்கள் தொடர்ந்து சொல்கிறாங்க, ஏதோ பக்கத்துலேருந்து ஒட்டு கேட்ட மாதிரி சொல்கிறாங்க. பொக்ரோவோஸ்கா அப்படின்ற ஒரு அதை உக்ரைன் பக்கத்தில் இப்போ அடுத்து நோ அதை நோக்கி தான் ரஷ்யா வந்துட்டு இருக்காங்க எல்லை பகுதியில். அந்த மேயர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டும் வச்சார், ஐயா போதுங்க ஐயா, இந்த வாரம் நிறுத்திக்கலாம், நிறைய மக்கள் வந்து இழந்துட்டு இருக்காங்க, அதனால உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி அந்த ஃபீஸை நோக்கி தான் போகுது. ஆனால் அதை கொஞ்சம் தடுக்க பார்க்குறாங்க, கொஞ்சம் ட்ராமா கிரியேட் பண்ணுறாங்க ஐரோப்பா. எல்லாரும் ஒரு திசையில் போனால் அவங்க ஒரு திசையில் போவாங்கன்றது தெரியுது. நேற்று பிரான்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனி நாங்கள் அணு ஆயுதம் சுமந்து செல்லக்கூடிய போர் விமானங்கள் ஜெர்மனியிலும் சரி மற்ற பகுதியிலும் நாங்கள் கொண்டு போய் நிறுத்தலான் இருக்கோம். ஏன்னா சப்போஸ் அமெரிக்கா வெளியேனா நாங்கள் தானே பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இதில் இன்னொரு நிகழ்வு நடந்தது. கரெக்டாக மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்ச நினைவாஞ்சலி அப்போ மாஸ்கோவில் முக்கியமான ஒரு வீடு மீது ஒரு காக்டைல் தாக்குதல் மாதிரி நடத்தினாங்க. இன்றைக்கி அந்த வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த நபர்கள் யாருன்னா, அது பிரான்ஸோட தூதரகத்தின் மீதே தாக்கல் நடத்தினாங்க. அங்கே பிரான்ஸுமே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, ரஷ்யா பெரிய தீவிரவாத தாக்கல்னு சொன்னாங்க. கடைசியில் கைது செய்யப்பட்ட நபர் யாருன்னா பிரான்ஸ்ல இருந்து போன டாப் சயின்டிஸ்ட் தான். டாப் சயின்டிஸ்டே அவங்க பாரு இந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அடிஷனல் ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி ஐரோப்பானுடைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியான் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர் அவர்களை வந்து பார்க்குறாங்க. அதில் இரண்டு விதமான பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. ஒன்று, நாங்கள் போடுற தடைக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைக்க வேண்டும்ன்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்காக வராங்கன்றாங்க. இதுக்கப்புறம் எங்கே தடை இல்லைங்க, தடை தான் நிற்க போதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இப்போ அமெரிக்காவை பகைச்சிட்டதுனால கொஞ்சம் இந்தியாவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த வரைபடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும். ஃபஸ்ட்டு டார்க் ப்ளூ இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம இறக்குமதி பண்ணுறது ஐரோப்பா கிட்ட இருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பாருங்கள். அப்புறம் கூட்ஸ் நம்ம எவ்வளோ ஏற்றுமதி பண்ணுறோன்றதை பாருங்கள். அது வந்து அடுத்து கொஞ்சம் டார்க் ப்ளூக்கு பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. நம்ம இறக்குமதி அதிகமாக பண்ணுறோம், ஏற்றுமதி கம்மியாக பண்ணுறோம். கூட்ஸ் பேலன்ஸ் அப்படின்றது வந்து அதிகமாக தான் இருக்குது. ட்ரேட் டிஃபிசிட், அதாவது வர்த்தக பற்றாக்குறை, லைட் ப்ளூவில் கீழே வானத்தை ப்ளூன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கீழே இருக்குது பாருங்கள். அப்புறம் சர்வீஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்றதும் ஆல்மோஸ்ட் அது கொஞ்சம் ஓரளவுக்கு நேராக இந்த ட்ரேட் பேலன்ஸ் ஈக்குவல் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதி அதிகம் பண்ணலான்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம தைவான் கிட்ட போயிடலாம். தைவான் வந்து பயங்கர ஒரு வெறிபிடித்த வேங்கையாக இருக்கிறார்கள். யார் பக்கத்தில் போனால் சுட்டு தள்ளிடுவாங்க நாட்டுக்குது. அந்த அளவுக்கு ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. ஒரு ஜாயிண்ட் கம்பேக்ட் மிலிட்ரி ட்ரில் எக்ஸசைஸ் வந்து பண்ணிட்டுக்கிறாங்க. ஒரு பெரிய டீம் வளைச்சி இந்த பக்கம் சுடு, அந்த பக்கம் சுடு, நேராக சுடு, சைடில் சுடுன்ற மாதிரிலாம் சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து சீனா வந்து தைவானுடைய பகுதியில் எட்டி பார்க்கறதுனால இனி முடிச்சிட வேண்டியதான்ற ஒரு ஒரே ஒரு ஒற்றை முடிவோட தைவான் பெரும் வெறிகொண்ட வேங்கைகளாக தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் எங்களுடைய மிகப்பெரிய போர் விமானங்களும் சரி எல்லாமே தைவானை சுற்றி நாங்கள் கட்டமைக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். ஏன்னா சீனா ஐநூறு போர் விமா ஐநூறுல நானூறு போர் விமானங்களை கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை உலகத்தில் இல்லாத அளவுக்கான ஒரு கட்டமைப்பு. நானூறு விமானங்கள் இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னும் போது உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஒரு விமானங்களை கொண்ட நாடாக மாறிவிடும். அதனால நம்மளும் அதுக்கு இணையாக தைவானை பாதுகாக்க வேண்டியது ஒரு கடமை. உடனடியாக நம்மளது பெரிய அளவுக்கான ஒரு டீம் செல்ல வேண்டுற மாதிரிலாம் சொன்னாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த பட்ஜெட் அலோகேஷன் பாருங்க, இவங்க சொல்றாங்க, அமெரிக்கா சொல்றாங்க ரஷ்யா ஐம்பது பர்சன்ட் குறைக்கணும், சீனா ஐம்பது பர்சன்ட் குறைக்கணும்லாம் சொல்றாங்கல்ல. சீனா எங்களால் ஐம்பது பர்சன்ட்லாம் குறைக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா நீங்க இந்த சார்ட்டு பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமெரிக்கா தாங்க உலகத்துல பாதி பட்ஜெட்டை செலவு பண்ணிருக்காங்க. யாருங்க ஐம்பது பர்சன்ட் குறைப்பாங்க? தொள்ளாயிரத்தி அறுபத்தி sorry nine six eight billion அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஆயிரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம் தான் வந்து பெண்டிங்காக இருக்குது. அந்த அளவுக்கு ஆயிரம் பில்லியன்னா திங்க் பண்ணி பாருங்க எவ்வளோ பெரிய தொகை. அடுத்தது சீனா பாருங்க இரநூத்தி முப்பத்தஞ்சு பில்லியன். இப்போ இவங்க இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைக்கிறது நியாயமா, இல்லை அமெரிக்கா குறைக்கிறது நியாயமா? ஒன்று. அடுத்து ரஷ்யா முப்பத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு பில்லியன், ஜெர்மனி எட்நூத்தி அறுபத்தி சாரி எண்பத்தி ஆறு பில்லியன், யூகே எண்பத்தி ஒன்று, இந்தியா எழுபத்தி நாலு, சவுதி அரேபியா எழுபத்தி ரெண்டு, பிரான்ஸ் அறுபத்தி நாலு, ஜப்பான் ஐம்பத்தி மூணு, அப்புறம் சவுத் கொரியா வந்து நாற்பத்தி நாலு, ஆஸ்திரேலியா வந்து முப்பத்தி ஆறு பில்லியன். அப்போ இவங்க தானே மிகப்பெரிய அளவுக்கு யாருமே நெருங்க முடியாத அளவுக்கான பட்ஜெட்டை போட்டுட்டு இங்கே மற்ற நாடுகளை ஓடி வந்து குறைங்க குறைங்கன்னா அது எப்படி குறைப்பாங்க? இப்போ என்ன கேள்வின்னா, நியர் ஆயிரம் பில்லியன் பக்கம் செலவு பண்ணுற நீங்கள் அத்தனை போர்க்கப்பல் உங்களால் கட்டி அமைக்க முடியல. இரநூத்தி அறுபத்தஞ்சு பில்லியன் செலவு பண்ணுற அவங்க நானூறு போர்க்கப்பலை கட்டி அமைக்கிறாங்கன்னா அப்போ உங்கள் நாட்டில் தான் எங்கேயோ சம்திங் நடந்திருக்கிறது. ஏன்னா நேற்று துளசி கப்பார்ட் அவர்கள், யார் நேஷனல் இன்டெலிஜென்ட்டோட தலைவர் பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்களே, துளசி கப்பார்ட் அவர்கள் என்ன சொன்னார்னா, எங்கள் இன்டெல் அஃபீஷியல்ஸை ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே நான் தூக்கியிருக்கோம். ஏன்னா அவங்க அந்த டிரான்ஸ்ஜெண்டரோட செக்ஸ் சாட்லாம் வந்து நிறையா இருக்குது, அதை வைத்து இந்த இது மாதிரி டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நபர்கள்லாம் கண்டுபிடிச்சி நான் தூக்க வேண்டியதாக டெர்மினேட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காங்க, நல்லா விசாரிங்க, பார்த்துக்கோ, சூதானமாக நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கடந்து இன்னொரு ஐரோப்பா செய்தி ஒன்று சொ முடிச்சிடலாம். நம்ம ஜெர்மனி ஜெர்மனியில் இந்த எலெக்ஷன் சமயத்தில்னால அகதிகள் உள்ளே வராமல் இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுனால இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் பெர்லினில் வந்து இறங்கியிருக்காங்க ஆப்கானிஸ்தானோட அகதிகள். இன்னும் ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே பெண்டிங் இருக்காங்க. மொத்தம் நாற்பத்தெட்டாயிரம் பேர் வந்து பெண்டிங் இருக்காங்களாம். இப்போ எலெக்ஷனோட பெயின் கேம்பிங்கே என்ன நடந்தது அப்படின்னா, அகதிகள் உள்ளே வரக்கூடாதுன்னு தான் நடந்தது, அதை சார்ந்து தான் ஓட்டே போட்டாங்க. பட் ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது. இன்றிலிருந்து அகதிகள் வந்து பெரிய அளவுக்கு இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய அகதிகள் உள்ளே வரக்கூடாது என்பதால் பெரிய பிரச்சார பீரங்கியாக இருந்தது. அங்கே பெரிய பிரச்சனை. இப்போ காலையில் இப்போ ஒன்ற நியூஸ்ன்னு முழுசாக கூட எனக்கு ரீச் ஆகலாம். உள்ளே வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அங்கே ஜெர்மனிக்குள்ளே கூட பெர்லினில் பெரிய அளவுக்கு ஒரு துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருந்தது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சம்திங் will happen அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பங்களாதேஷ்கிட்ட போயிட்டு ஒரு சில செய்திகளை முடிக்க வேண்டிய தருணம். பங்களாதேஷினுடைய இராணுவ ஜெனரல் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, வக்கர் உஸ்மான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பொலிட்டிக்கல் ரீதியாக இன்னும் நீங்கள் அமைதி ஏற்படுத்தலை அப்படின்னா கடந்த ஏழு எட்டு மாசமாக நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், இதுக்கப்புறமும் கொஞ்சம் சரியாக வரல அப்படின்னா நாங்கள் கையில் எடுக்க வேண்டியதாக இருக்கும். நாங்கள் ஏன்னா சமீபத்தில் அந்த மாணவர் அமைப்பு போராட்டம் பண்ணாங்களா, அவங்க ஒரு பொலிட்டிக்கல் கட்சி ஆரம்பித்து அவங்க மறுபடியும் யூனுஸ் அரசாங்கத்தை கொஞ்சம் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்னு போகிறதுனால இப்போ போகிற பாதையில் போச்சுன்னா நாட்டை வலுப்படுத்துகிற மாதிரி தெரியல, நாட்டை சிறுமப்படுத்துகிற மாதிரி தாங்குது. அதுக்கப்புறம் நாங்கள் டேக் ஓவர் வேண்டிய எடுக்க வேண்டிய விஷயமா இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாவது எச்சரிக்கை, அதாவது இராணுவம் கொடுப்பது. இன்னும் பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு மோடி அவர்கள் யூனுஸ் அரசாங்கத்தை மீட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மேபி அவர் இந்தியா வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்கிறாங்க பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. ஸோ அதனால் பங்களாதேஷில் அதுக்கான பதற்றங்கள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு நாளுக்கு முன்பு நான் சொல்லியிருந்தேன் நான், பாகிஸ்தான்லேருந்து முப்பதாயிரம் டன்னுக்கு மேலே அரிசி கொண்டு வந்து இறக்குறாங்கன்ற மாதிரி சொன்னோம். இந்தியா அதை கேன்சல் பண்ணிட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. முதல் முறையாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்கானுடைய air force one R C one thirty five U compact என்ன sixty four one four eight forty seven விமானம் வந்து பாகிஸ்தானுக்கு மேலே பார்த்து உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த இடத்துல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உளவு வேலை பார்க்குறாங்கன்றது ஆச்சரியமான விஷயமாக இருந்தது ஒன்று. மேபி சம்திங் will happen அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இரண்டாவது விஷயம், ஈரானில் சபஹார் இருக்கு இல்லையா, சபஹார் போர்ட் பக்கத்தில் பெரிய துப்பாக்கி சூடு, ஜெய்ஸ் அல் ஜாம் அப்படின்ற ஒரு குரூப்பும் அங்கே ஈரானுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கும் பெரிய அளவுக்கான சண்டை ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு துப்பாக்கி சூடு அந்த இடத்துல நடந்திருக்கிறது. ஸோ என்ன காரணம்னு தெரியல. இந்த மாதிரி உள்நாட்டு ஃபோர்ஸை கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வைங்க கொண்டு வாங்க ஈரான், இல்லைன்னா அதை வந்து சர்வசாதாரணமாக சீர்குலைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது உங்களுக்கு பெரிய பாதகமான ஒரு சூழ்நிலையும் ஆகிவிடும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.